ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி, அதில் எட்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. விரை கமழ்ந்த மென் கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடை கெடுத்தவன் நிலவிய இடம் தடமார்வரை வளந்திகழ் மதகரி மறுப்பொடு மலை வளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுநிதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. விரை கமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடை கெடுத்தவன் நிலவிய இடம் தடமார்வரை வளந்திகழ் மதகரி மறுப்பொடு மலை வளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. விரை கமழ்ந்த மென்குர மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து. சீதா உங்களுக்கு அர்த்தம் புரிகிறது. வாசனை அடிக்கிற கூந்தலை உடைய சீதாக்கா சீதை பிராட்டிக்காக வில்லை இருத்து, அதான் அர்த்தம். முதல் வரிக்கு விரை கமழ்ந்த மென் கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட. இந்திரனால் அனுப்பப்பட்ட பெரிய மழை. அடல்னா நம்மை வருத்துகிற மழை, நம்ம நம்ம வருத்தப்பட வைக்கிற மழை, அதான் அடல் மழை. அடைமழைன்னு சொல்லுவோம் பாருங்க, அது அடல் ம அடல் மழைக்கு நிறை கலங்கிட, இந்த பெரிய மழைக்கு ஆனிரைகள் கலங்கிட வரைகுடை கெடுத்தவன் நிலவிய இடம். கோவர்ணகிரியே குடையாக எடுத்தவனுடைய அவன் நிலவுகின்ற இடம், அவன் நித்தியவாசம் செய்கின்ற இடம், அதான் அர்த்தம் இதுக்கெல்லாம். விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடை கெடுத்தவன் நிலவிய இடம். அந்த ஊர் எப்படி இருக்கு? தடமார் வரை வளந்திகழ் மதகரி மறுப்பொடு. தடமார் அப்படின்னா நிறைய நீர்நிலைகள் இருக்குது அந்த மலை மேலே, நிறைய ரொம்ப அழகான மலை அது. தடமார் தடமார் வரை வளம் தடமார் வரை நல்ல மலப்பம் பொருந்திய மலை. வளந்திகழ் மதகிரி மரப்பொடு. வளந்திகழ் அப்படின்னா அங்கே இருக்கிற யானைகளும் நல்ல செழுமையாக இருக்குது. ஏன்னா இயற்கை வளங்கள் ஜாஸ்தி, யானைகள்லாம் ஆரோக்கியமாக இருக்குது. அதனால் வளந்திகழ் இந்த மலையினுடைய வளத்தை யானை காமிக்கிற மாதிரி அப்படி இருக்குது. வளந்திகழ் மதகிரி, மதகிரின்னா மதத்தை உடைய மதகரி, சாரி மதகரி, மதத்தை உடைய யானைகளுடைய மறுப்பு, அந்த தந்தம். புரியுதா உங்களுக்கு? தடமார் வரை வளந்திகழ் மதகரி கரு மறுப்பொடு, அந்த யானையினுடைய தந்தங்கள். அப்புறம் மறை வளர் அகில், மர மலை மேலே வளர அகில் மரங்கள், அந்த உந்தி, அவைகளெல்லாம் அடிச்சுன்னு வருது. இது ஒரு நதி, அதை பற்றி சொல்ல போகிறார். புரியுதா உங்களுக்கு? தடமார் வரை வள தடமார் வரை வளந்திகழ் மதகரி மதிப்பொடு மறுப்பொடு மலை வளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அலைகள் அந்த இந்த யானையினுடைய தந்தங்களையும் அகில மரங்களையும் திரைனா அலைகள், கொணர்ந்துன்னா கொண்டு வருது, அடிச்சுன்னு வருதெல்லாம். அணை கொணர்ந்து அணை செழுநிதி, அதெல்லாம் சேர்ந்து இந்த ஒரு செழுநதிங்கிற அந்த ஆற்றுல அந்த ரிவரில் கொண்டு போய் சேர்க்கறது. அந்த மாதிரியான நதி வயல் புகு. அந்த நதி இந்த இந்த மாதிரி யானை தந்தம், அகில் மரத்தினோட கட்டை, இதோட சேர்ந்து வந்துற அந்த செழு நதி என்ன பண்ணுறது? வயலுக்குள்ளே போகிறது. இப்படியாக வளப்பமாக இருக்கிறது திருவஹீந்திரபுரம். வயல் புகு திருவயிந்திரபுரமே. உங்களால் அனுபவிக்க முடியுதுன்னு நினைக்கிறேன். தடமார் வரை வளந்திகழ் மதகரி மறுப்பொடு மறைவளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. புரியுறதா? பாசனம் முழுசா முடிச்சிடலாமா? விரைகமழ்ந்த மென்கருங்குழல் காரணம் வில்லிருத்து அடல் மழைக்கு நிறை கலங்கிட வரை குடைங்கெடுத்தவன் நிலவிய இடம் தடமார் வரை வளந்திகழ் மதகரி மறுப்பொடு மலை வளர் அகில் உந்தி திரை கொணர்ந்து அணை செழுநதி வயல் புகு திருவயிந்திரபுரமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.